Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் மைண்ட் சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகள் பார்த்துட்டு வரங்க. முத்திரைகளை நம்பிக்கையுடனும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லதுங்க. முத்திரைகளை பொதுவா 2 நிமிஷத்துல தொடங்கி படிப்படியா அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகள் செய்யும் பொழுது மின்காந்த அலைகள் விரல்களின் வழியாக நம் உடலுக்குள் சென்று உடலில் இருக்கின்ற நோய்களை குணப்படுத்துகிறது. மேலும் பிராணசக்தி அதிகமாக கிடைக்கிறதுனால மேற்கொண்டு எந்த நோயும் வராமல் நம்மை பாதுகாக்கிறது. தரையில உட்கார்றவங்க விரிப்பு போட்டு உட்கார்ந்துக்கலாம். தரையில உட்கார முடியாதவங்க சேர்ல உட்கார்ந்துக்கலாங்க. முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகெலும்பு ஒரே நேர்கோட்டில் வச்சுட்டு செய்யணுங்க. முடிச்சு முத்திரை, நாட் முத்திரைங்க. முடிச்சு முத்திரையுடைய பயன்கள் தியானத்திற்கு தயார் செய்கிறது. ஒரு சிலருக்கு தியானம் உட்கார்ந்தாலும் உட்காரவே முடியல, தடங்கள் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இது ஏற்ற முத்திரை. விசுத்தி சக்கரம், அதாவது தொண்டைக்குழி சக்கரத்தை தூண்டி விடுறதுனால குரல் வளம், தொண்டை கரகரப்பு, தைராய்டு பிரச்சனைகள், பேச்சு வராமை, திக்குவாய் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியதுங்க. ஆற்றல் கிடைக்கிறது, பிரபஞ்ச சக்தி அதிகமாக கிடைக்கிறதுனால உடல் தன்னையே குணப்படுத்திக் கொள்கிறது. இந்த முத்திரையை 5 நிமிஷத்துல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? ரெண்டு கையும் கோத்துக்கணுங்க. இப்படி இப்படி கோத்துக்கிட்டு வலது கையினுடைய நடுவிரல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேல இடது கையினுடைய நடுவிரலை வைக்கணுங்க. கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் இருக்கு இல்லைங்களா, இது ரிங் மாதிரி கோத்துட்டு இருக்கணும். ஆனா இடது கையினுடைய கட்டை விரல வலது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே இருக்கணுங்க. இதை இப்படி மார்பு பகுதியில் வச்சுட்டு செய்யலாங்க. ஒவ்வொரு முத்திரையா போட்டுட்டு வரங்க. தேவையான நேரத்தை தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.